Hello friends, welcome back to my channel rafisee lifestyle. வீட்டில் இருக்கிற நார்மலாக யூஸ் பண்ணுற ரைஸை வச்சு ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணுன்றது தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலான rafisee lifestyle சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹைதராபாதி சிக்கன் பிரியாணி என்னோட ஸ்டைலில் தான் இப்போ செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். சும்மா கொஞ்சம் பேருக்கு மட்டும் புதினா, அதுக்கப்புறம் மல்லிச்செடி எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகா, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்பயுமே ஹைதராபாதி பிரியாணி செய்கிறதுக்கு நார்மலாகவே ரைஸை வந்து தனியாக அவிய போட்டுருவாங்க. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற ரைஸை வச்சு தான் செஞ்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ஒரு ஒரு பீஸ் சேர்த்துட்டு சும்மா பேருக்கு மட்டும் புதினா, அதுக்கப்புறம் மல்லிச்செடி சேர்த்துருக்கேன். இந்த சட்டியில தான் ஹைதராபாதி பிரியாணி செய்ய போகிறனால ஃபஸ்ட்டு வந்து இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுத்துருவேன். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு வெங்காயத்தை பொரிச்சு எடுத்தால் அதே எண்ணெயில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அதை பொரிச்சு எடுத்தது போக மிச்சம் எனக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இருந்ததுனால நான் எக்ஸஸாக ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கீ சேர்த்துருக்கேன். ஸோ இது எண்ணெய் வந்து நல்லா சூடாக தான் இருக்குது. இப்போது இதில் ஒரே ஒரு பட்டை கிராம் ஏலக்காய், அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் ஜூஸியான ஸ்ட்ரக்சருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க Chicken எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். ஃப்ளேம் இப்போ நான் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ மீடியம் ஃப்ளேமுக்கு கன்வெர்ட் பண்ணிக்க போகிறேன். இது கூடவே எடுத்து வச்சிருக்க புதினா கொத்தமல்லியிலிருந்து ஒரு கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ளேம் இப்போ ஹை ஃப்ளேமுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஒரு 2 நிமிஷத்தில் இது எல்லாமே வதங்கிரும். ஸோ இந்த கேப்லேயே எனக்கு ரைஸ் ரெடி ஆனதுனால அது எல்லாத்தையுமே நான் தனியாக வடித்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ தக்காளி எல்லாமே ஜூஸி ஆயிடுச்சு. இதில் தேவையான அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்தலாம். இன்னைக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்க போகிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் 3/4 kg அளவுக்கு Chicken எடுத்து வச்சிருக்கேன் நான். ஸோ அதை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அதை எல்லாத்தையும் சேர்த்துருவோம். Chicken சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தயிர் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி டொமேட்டோ வேறு சேர்த்துருக்கோன்றனால தயிரோட குவான்டிட்டியை கம்மி பண்ணிட்டேன் நான். இது கூடவே பொரிச்சு வச்சிருக்க வெங்காயத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எப்பயும் போல வீட்டில் யூஸ் பண்ணுற ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா தழை. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். ஸோ இதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்ல பின் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மீடியம் இல்லாட்டினா ஹை ஃப்ளேமுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து லோ ஃப்ளேமுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மூடி போட்டலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் மூடி போட போறேன் ஒரு 2 நிமிஷத்துக்கு. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, சிக்கன்ல இருந்து வர்ற தண்ணியே கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டுக்க போறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிருச்சு. கேஸை வந்து சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போதான் சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த கிரேவி எல்லாமே வற்றி எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம சிக்கனை வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். ஆல்ரெடி ரைஸ் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு குக் ஆகிருக்கு. ஸோ சிக்கனும் அந்த குவான்டிட்டிக்கு குக் ஆகி இருந்துச்சுன்னா நம்ம தம்மில் போடும்போது ரெண்டுமே ஈவனாக வந்து சீக்கிரம் வெந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க மாட்டோன்றனால தான் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுறோம். ஸோ எல்லாத்தையும் கிளறி விட்டாச்சு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுட்டேன். ஒரு 15 நிமிஷத்துக்கு இது இப்படியே இருக்கட்டும். ஸோ இப்போ ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆயிருக்கு. பிரியாணிக்கான Chicken வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா Chicken வந்து ஒரு 75% வரைக்கும் குக் ஆயிருக்கணும். ஸோ அதை வந்து டேஸ்ட் பார்த்துருவோம், குக் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. Chicken ஒரு 50% தான் குக் ஆயிருக்குன்றனால அகெயின் ஒரு 15 மினிட்ஸுக்கு இதை வந்து மூடி போட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி போட்டுக்கோங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கனால தான். ஸோ இதோட குவான்டிட்டியான குக் பண்ணுற டைமை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ ஒரு 15 மினிட்ஸ் ஆயிருச்சு ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணிக்கு. இப்போ நம்மளோட லேயர்ஸ் எல்லாத்தையுமே செட் பண்ண போகிறோம். ஸோ லேயர் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றி இதில் இருக்கிற கிரேவியுமே கரெக்டாக வந்திருக்கு. எண்ணெய் மட்டும்தான் மேலே வந்து இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி இதுக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவிச்சு வச்சிருக்கிற ரைஸை வந்து ஒரு லேயர் வந்து ஆட் பண்ணணும்.
ரைஸ் ஒரு லேயர் ஆட் பண்ணிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்க புதினா கொத்தமல்லியை வந்து ஒரு லேயர் சும்மா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பொரிச்சு வச்சிருக்க வெங்காயத்தையுமே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறணும். இது கூடவே நீங்க கிஸ்மிஸ் முந்திரி பருப்பை கூட வறுத்து சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறம் இப்போ அகெயின் ரைஸை வந்து ஃபில் பண்ண போறோம். ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமா கலர் எசன்ஸ் வந்து வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து லைட்டாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே நீங்க பாலுமே சேர்த்துக்கிறலாம். ஸோ எசன்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா ரிமைனிங் கொஞ்சமா புதினா சேர்த்துக்கலாம். இது கூடவே அகெயின் ஆனியன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்குருவோம். இப்போ ஒரு கொஞ்சமா மட்டும் ரைஸ் மிச்சம் இருக்கு. ஸோ இதுக்கு மேலே அதை வந்து டாப்பிங்ஸ் பண்ணணும். அகெயின் இதுதான் லாஸ்ட் லேயர். ஸோ கொஞ்சமாக ரைஸ் இருந்தனால ஃபில் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற ஆனியன்ஸ் எல்லாத்தையுமே போட்டுடலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 10ல இருந்து 15 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தம் போட்டுறணும். ஸோ லாஸ்ட்டாக மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி ட்ரை ஆயிருன்றனால நான் வடித்த தண்ணி வந்து இந்த சின்ன கப்புக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து சைடில் வந்து ஊற்றிக்கிடலாம். ஒரு 100 ml மட்டும் ஊற்றிக்கோங்க. ஸோ ஹைதராபாதி பிரியாணினாலே கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்யறதுன்றனால வீட்டில் இருக்கிற ரைஸை வச்சு செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி வடித்த தண்ணி சேர்க்கும் போது நம்மளோட ரைஸுமே கீழே ட்ரை ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடியிலையும் அடி பிடிக்காமலே இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ மூடியை சேர்த்துடலாம். என்னோட லிட் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்காதுன்றனால நான் இந்த மாதிரி துணி சேர்த்துருக்கேன். நீங்களும் துணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சிடலாம். கரெக்டாக நான் சொன்ன மாதிரி 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும்தான் இருக்கணும். 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேஸை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சைட்லேயே Chicken போன்லெஸ் வாங்கிட்டு வந்திருந்தது. அதை வந்து நல்லா ஃப்ளஷ் டைப்ல வெட்டி இந்த மாதிரி கொஞ்சம் தந்தூரி மாதிரி நான் செஞ்சு வச்சிருக்கேன். அதுவுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து வேற ஒரு பிளேட்ல வந்து சர்வ் பண்ணிக்கலாம். 15 நிமிஷமா லோ ஃப்ளேம்ல நான் தம்ல போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு பார்க்கலாம் ஹைதராபாதி சிக்கன் பிரியாணி என்ன கண்டிஷன்ல இருக்குன்ட்டு.
ரொம்பவே பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ சைடில் எல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளறி விடக்கூடாது. சைடில் மட்டும்தான் நம்ம வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ஈவனாக தான் கரெக்டாக குக் ஆகிருக்கு. ஸோ அவ்வளோதான், ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி இப்போ ரெடி ஆயிருச்சு. பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா மேலே வந்து ட்ரையாக இருக்குன்றனால மிக்ஸ் பண்ணி விட்டேன். உடனே சர்வ் பண்ண முடியாது. ஒரு 15 நிமிஷம் ரைஸ் நல்லா புழுங்கினதுக்கப்புறமா சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் லைட்டாக மட்டும் மூடி போட்டு வைக்கிறேன்.
ரொம்பவே டேஸ்டான ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி இப்போ சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. ஸோ இன்றைக்கி என்னென்ன வச்சுருந்தோம்னா ஆனியன் ரைத்தா வச்சுருந்தது, அதுக்கப்புறமா எக் அவிச்சு வச்சுருந்தோம். இது கூடவே தந்தூரி டைப்பில் Chicken 65 வந்து போன்லெஸ் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா ரொம்பவே டேஸ்டான Chicken Biryani எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்கள் rafisee lifestyle. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் rafisee lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you.